டீ போட்டோம்னா வச்சுக்கோங்க.
குட்டியோண்ட நான் வாழ்க்கையில பார்த்ததே இல்லைங்க.
இந்த கயிறு அந்து விடும் காரணத்தினால் டேப்பு தேடி கொண்டிரு.
ஏ ஃபஸ்ட்டு கொண்டா, ஏ டேப்பு கொண்டா.
ஏ நானே தரமாட்டேன்னு சொல்றேன்.
தேடலின் மிக கொடுமையான தேடல் செல்லோ டேப்பின் தேடல். அந்த மாதிரி தேடிக்கொண்டே இருக்கிறார்.
ஓரத்தை தேடுவது.
செல்லோ டேப்பின் ஓரத்தை
பேப்பரை போட்டு மேல ஒட்டி விட்டுலாம்னே. பேப்பரை போட்டு
அப்படியே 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 லைட்டை.
ஆ பேப்பர் சுற்றி பேப்பர் போடுங்க.
அதான் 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 அதான்.
பேப்பர் எடுங்க, கொண்டாங்க.
என்ன மாமா டேப் கேட்டியா?
பேப்பர் போடுங்க.
பேப்பரை போட்டு அது மேல கூரை ஒட்டுவோம்.
பாருங்க டேப். சி இது என்னது பேப்பர்?
மேல ஏறுங்க சேர்.
குடிலுக்காக நாங்கள் வாங்கிய பேப்பர். இந்த பேப்பரின் விலை வந்து 2 லட்சம் ரூபாப்பா.
ஐயா கொஞ்சம் இங்கிட்டு.
20 ரூபாதான்ப்பா.
இறங்கிட்டு இறங்கிட்டு இறங்கிட்டு.
ஆ டேப் ஆ போடுங்க.
வெக்கம் விட்டு இன்னும் போகல. உங்களுக்கு வெக்கம் வேற. டேப் போட்டாச்சா?
பையா பையா மெல்ல.
விரலோட மோனிச விரலோட போட்டுட்டுரு. டேய் ஏறுறா உள்ள ஒரு டேப்பு போட்டு விடு மோனி சுமித்ரா. அப்படியே போய் நம்மள
வரவா சுமி அங்கிட்டு.
ஏய் கம்புகளை வைங்கம்மா, குடில் கட்டிக்கிட்டு இருக்கோம்ல.
கவலைங்க போட என்னோட ஒரே
இங்க பாருங்க, மேரி கிறிஸ்மஸ் அப்படியே போட்டாச்சு.
அம்மா நீங்க அதை கூட்டிட்டு மட்டும் போங்களேன். கிளம்பு.
பாருங்க.
அவ்வளோதான் ஆட்டக்கூடாது.
கொட்டு டன் டன். சுமித்ரா கொட்டடி.
அதுல நிறைய போடணும், உள்ள நிறைய போடணும்டா.
சுமித்ரா கொட்டடி. Done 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 done. இதான் அந்த சப்போர்ட். பாத்திரங்களை வைத்து சப்போர்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. கைக்கா சக்சஸ். கோட்டையை கட்டிட்டோம்.
பாருங்க, இது கிறிஸ்மஸ் ட்ரீ.
கொண்டா கொண்டா.
அதில் வந்து சின்ன சின்ன ஒரு பால், அப்புறம் வந்து கிறிஸ்மஸ் தாத்தா தொங்குறாங்க.
மணியெல்லாம் என்ன மணியெல்லாம் என்ன இப்படி அடிச்சாங்களா? அம்மா அம்மா அங்கிட்டு போங்கடா.
இந்த பாருங்கப்பா, வைக்கோலை அள்ளி தூவிரோம். அள்ளி அள்ளி போடு போடு. யாருங்க பெட்டி பெட்டியாக நாங்கள் கொண்டு வந்து இறக்குறோம். ஏம்மா கொஞ்சம் தள்ளுங்கம்மா. அப்படி.
அம்மா போட்டுக்கிறோம்மா, அதுக்கப்புறம் கேமரா வாங்கம்மா.
நாங்கள் இந்த குடிலுக்கு சப்போர்ட் வந்து என்னதுன்னா 4 கோதுங்க. இதான் 4 சப்போர்ட்டு.
ம், அப்படி அப்படி.
நேரையா
அதுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்கம்மா? பேச்சர்.
இங்க பாருங்க,
ஆ ஓகேவாக்கா, டேப் சுத்தி விட்டுருவோமா?
நான் அதுதான் சொல்றேன்.
எங்க டேப் இருந்துச்சு எங்க? ஏ எங்க பாரு ஒயிட் காட்ட
என்ன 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 பண்ணி வச்சிருக்கீங்க மானமட்டையை வச்சு?
ஆ இன்னைக்கு நம்ம எந்த வருஷத்துல இருக்கோம், எந்த மாசத்துல இருக்கோம்?
குடி.
டிசம்பர் மாசத்துல இருக்கோம். டிசம்பர் மாசம்னாலே நம்மளுக்கு வந்து கிறிஸ்மஸ். அதனால கிறிஸ்து இன்னும் ஒரு வாரத்துல பிறக்க போறாரு. 25ஆம் தேதி 24ஆம் தேதி நைட்டு கொட்டு மணி நேரத்துல பிறக்க போறாரு. நம்ம அதுக்காக குடில் கட்டிட்டு, ஆமா கொட்டு மணி நேரத்துல,
இப்படி கொட்டுமணியில கொட்டுமணி
கொட்டு பனி நேரத்துல, நட்டேடு ராத்திரியில கொட்டு மணி நேரத்துல பிறந்தாரு.
கொண்டா டேப். ஒருத்தவடா டேப்
இப்போ வந்து மாட்டு கொட்டாய் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ?
ஆமா.
மாட்டு கொட்டாயில ஆட்டு கொட்டாய்.
சி
மாட்டு தொழு, மாட்டு கொட்டாயில மாட்டு தொழுவோம்.
ஆமா,
இங்க பாருங்க மக்களை, உதவி செய்யறோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிடுங்கி பிடுங்கி விட்டுக்கிட்டு இருக்கிறது.
ஆனா இங்க குடில் செய்யறதுக்குள்ள பிறந்துருவாரு.
பிறந்துருவாரா?
பிறந்து அடுத்த வருஷம் வந்துருவாரு.
என்னவா?
பிறந்து அடுத்த வருஷம் வந்துருவாரு.
டேப்பே நல்லா நிக்கி சுமி.
இதை இதுலயும் டேப் போட்டுருவோம்.
டேப்பு ஒட்டிக்கிட்டா நின்றுக்கிறது. இந்த இருக்கு.
நீ பேச
எனக்கு கருக்கு இருக்குல்ல,
குறுக்குல டேப், குறுக்க.
எனக்கு கருக்கு.
குறுக்குல டேப்ப யார் குறுக்குல? சுமித்ரா குறுக்குல குறுக்குல டேப்.
அம்மா பைய ஒட்டுமா? அது இது கருவாடு பேக்கிங் இல்லம்மா.
ஏன் அதை யாபப்படுத்துறீங்க மனசு?
விடுங்க விடுங்க, போதும். ஏய் பரவா பேப்பர் போட.
இதுல இப்படி இன்னொன்று வச்சா தான் நல்லா இருக்கும்.
இதை மாட்டி மாட்டி
இழுக்கும்.
இந்த மட்டையை வைப்போமா?
இல்லைன்னா என்ன பண்றது தெரியுமா?
இது இப்படி வச்சா தள்ளி
டேப் பண்ணு. இந்த கோபுரத்தில் மாதிரி டேப்பை போடு.
தள்ளி போங்க.
இதில் சுற்றி சொல்கிறேன் ஒரு டேப்பை.
ஃப்ரெண்ட்ஸுக்கு ஆளை கொடுத்து 100 ரூபா மட்டும் மாற்றி விடு.
ஏன்
அந்த 100 ரூபா வச்சிருந்தீங்களா? எடுத்துட்டு
பாவம் மறந்துச்சு.
அரே, அதில் ஏன் விட்டு காசு இருக்கு? 200 ரூபா.
ஏ காசுங்கடா.
நான் தரேன், நான் தரேன்,
அது மறந்துருந்தானே நீனா ஞாபகப்படுத்தணும்.
இல்லை வேணாம், இது அவங்க 100 ரூபா தாங்களே மீன் எடுக்க போகிறாங்க தான்
அது வந்து இருந்தாலும்
நான் தரேன்.
தரமாட்டாங்களா? ஒத்தாச்சியில் கேட்டு தானே எல்லாம் எடுக்கிறான். அதனால் ஒத்தாச்சியில் தான் வருவான்.
விடு கம்ப அது பக்கத்துல.
இங்க வேற கிறிஸ்மஸ் தாத்தா வேற அப்ப
ஏ வயரு.
அக்கா, அவனை எதுவுமே பண்ண வேணாம்க்கா.
யா எல்லா இடத்துக்குமே நல்லா இருக்கும்.
இவன் கூட தாங்குவான்க்கா.
அவங்க ஒருத்தர் அவங்களே விளையாடிட்டு இருக்கு.
இதில் இந்த லைட்டை கொண்டு வைக்க போகிறோம்.
மாட்டிதான் இருக்கா.
அப்படியே அப்படியே கொண்டு வைக்க போகிறோம்.
பல்ப கலட்டு சுமி, அது ஒட்டிக்கிச்சு.
எடுத்துருவோம்.
முடிஞ்சிச்சு.
என்னோட
அழகாக போட்டாச்சு.
அழகா இது ஒட்டிக்கலாம்.
லைட்
இன்னொன்னு.
ஏன்னா இந்த ஐடியா பிளான் எப்படி?
டேப் போடு, டேப் போடு, டேப் போடு,
இப்ப விளையாடுறது இல்ல, நாளைக்கு.
டேப்பு போடுவோம்.
நம்மளாம் அந்த காலத்துல அப்துல் கலாம் தெரியாம இருக்காங்க கனகா.
இது இது இன்னைக்கு விளையாட போறாங்கம்மா.
என்னக்கா ஒட்ட வச்சுக்கா.
சீட்டு போட்டு
இது மெலிஞ்சு இந்த இல்லை, இது மெலிஞ்சு
ஏ இப்பதானே எடுத்தேன் தானே இது குருடி.
இந்த அம்மா டேப்பை தேடி தேடி
போயிருக்கு.
இப்ப
வருஷம் முடிஞ்சிரும் போல.
இன்னைக்கு டேப்பை தேடி செத்து போக முடியும் நைட்டு.
ஏ கிறிஸ்மஸ் அவ்வளவுதான்.
ஐயோ நைட்டு பகல்லையே வெள்ளை டேப்பு கண்ணு தெரியாது. எனக்கா கருவாடு பேக்கிங் எப்பவுமே ஒட்டினதை எங்காலும் தேடிட்டு கிடப்போம்.
நான் எழுதிட்டேன். வேணாமா வேணாமா முத்தம் குடுமா
என்னக்கா
நீ வேணா முத்த குடுமா முத்த குடுமான்னு கிடக்கான்.
ஏம்மா
குண்டம்மா குண்டம்மா
முடிஞ்சிச்சுப்பா. அடுத்து இங்கே ஒன்று
நாக்கா
முத்தங்குடுமா குண்டம்மா
ஓகேவா?
ஓட்டி விடிய வா. இதுல
கெட்ரு அமர்தாஸு
மரியாசி இதுல பொறுத்து கட்டுறா, ஸ்டாருக்குள்ள பொறுத்து கட்டுறா.
இல்லை, ஒன்று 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 கெட்ட உள்ளே விட்டுட்டு அப்படி இழுத்து சைடு அவ்வளோதான்.
இங்கிட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்குங்கப்பா.
ஏ போட்டுறாதீங்க.
அட அதுக்குள்ள என்னடா போட்டுக்கிட்டு இருக்க?
நான் என்னடா ஒரு பண்ண விட்டா பண்ண விடுறதுக்குள்ள என்னது ஏது 8 10ன்னு கேள்வி கேட்கிய.
விடு விடு.
ஒட்டக்கூடாதுன்னு ஆசையாக்கா.
இங்கே பாருங்க, நாங்கள் எப்படிலாம் மறைச்சிக்கிட்டு இருக்கோம்.
இதுதாங்க பேட்ச் ஒர்க்கு.
பேச்சுவார்க்கை மர மர
எனக்கு பொரியல் செஞ்சுக்கிட்டு இருக்கான். வா குழம்பு.
எப்படி எப்படி இருக்காப்ல?
கணவர்கள்லாம் அப்படிதான்.
கணவன் என்றாலே கல்லு தான். எஸ்,
கல்லானாலும் கணவன்.
புல்லானாலும் புருஷன்னு டைலாக் சொன்ன அந்த பழைய காலத்து கிளவி மட்டும் கையில கிடச்சிச்சு.
அம்மி கல்லில் வச்சு நை நை என்று நைத்து விடுவேன்.
ஏ, இதை தானே கண்டுபிடிக்கணும். இதில் லைட் அடிய இந்த பேவலையை கண்டுபிடிக்கிறது தான் இந்த வருஷத்தோட பெரிய இதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அம்மா, இந்த குழுக்களுக்கு பேர் எழுதுங்க.
எதுக்கு
குலுக்கல்.
நாலு நாளா குழுக்களு யாருமே வந்து எதுவுமே பண்ண மாட்டேங்குது.
வாங்க எழுதுங்க.
உங்க நாலு பேர் மட்டும், உங்க நாலு பேர் மட்டும் எழுதுங்க.
இங்கே பாருங்க, எங்கள் கிறிஸ்மஸ் குடியில் அப்படியே ஆயாச்சு.
அதை கொஞ்சம் டைட் பண்ணி கட்டிட்டு
ஆ
அதை கொஞ்சம் டைட் பண்ணி கட்டிட்டு இந்த இதுலையும் கட்டி விட்டுருங்களேன் இப்படி வளைச்சு.
அது கட்ட முடியாது.
சேஸ்நாதரை மட்டும் மூடி போட்டிருக்கோம். ஏன்னா பிறக்கும் போது தான் நாங்கள் திறப்போம்.
அங்க டைட்னா பண்ணலாம்,
அதனால்
என்ன இதுலனே, இதுலனே, இந்த கயர்ல.
அங்க இல்ல, இங்க
இங்கே பாருங்க.
இதுல பண்ண முடியாது. இப்படி பண்ணா முன்ன ஓடி வரும்.
அதுல கட்டிட்டு இப்படி குடில் வேலை ஓவர் ஆயிடுச்சு. இங்க பாருங்க, சூப்பரா எல்லாம் டெக்கரேஷன் பண்ணி எல்லாம் முடிச்சாச்சு. இங்க பாருங்க, பாலகணேச மூடி வச்சிருக்கோம். 24ஆம் தேதி நைட்டு தான் புறப்பாடு. எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. கிறிஸ்மஸ் மெயின் நம்ம கிறிஸ்மஸ் தாத்தா, கிறிஸ்மஸ் ட்ரீ நல்லா அழகான லைட், டெக்கரேஷன் ஓவர். கிட்டத்தட்ட 2-3 மணி நேரம் முயற்சி. வாங்க.